கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியுமாக உங்களை எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளில் கிருபை ப்ராஃபட்டிக் வாய்ஸில் ஒரு அருமையான செய்தி நம்ம கேட்க போகிறோம். எப்பொழுதும் போல ஒரு பாடல் பாடி நம்ம செய்திக்குள்ளே கடந்து போவோம். பாடுவோமா? என்னோட சேர்ந்து பாடுறீங்களா? ஸ்தோத்திரம். மகிழ்வோம் மகிழ்வோம் தினாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாகினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாகினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் சேர்த்து கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன்.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அப்படியே தொடர்ந்து பாட போறோம். ஸ்தோத்திரம். Thank you Jesus. அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாக கூட்டி சேர்ப்பார். ஸ்தோத்திரம். Thank you Jesus. பாடுவோமா சேர்ந்து? ஓ ராபா ராமாஷா. Thank you. அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளிலே என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினாக மகிழ்வோம், இயேசு ராஜனம் சொந்தமாகினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினாக மகிழ்வோம், இயேசு ராஜனம் சொந்தமாகினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஹல்லேலூயா. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் நம்மளை பார்த்து சொல்றாரு, மகிழ்ந்திருங்க, மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இந்த நாள்ல செய்தியே அதை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஸ்தோத்திரம். வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். நான் இங்கிலீஷ்ல வாசிச்சிடுறேன். Rejoice in the Lord always. Again I will say rejoice. தமிழ்ல வாசிக்க கேட்போம்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க.
மறுபடியும் சொல்றேன், சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். ஹல்லேலூயா. எதுக்காக திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்றாரு கர்த்தர்? காரணம் நம்ம சந்தோஷமா இல்ல, நம்ம கவலையா இருக்கோம், நம்ம துக்கமா இருக்கோம், துக்க முகமா இருக்கோம், எல்லா கவலையும் நம்ம மேல போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, இந்த கவலை நீ இனிமே படாத, இந்த கஷ்டம் உனக்கு இனிமேலும் கிடையாது, உன்னை ஆசீர்வதிக்க தேவன் நான் இருக்கேன், நீ சந்தோஷமா இருன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. வசனத்துல வாசிக்கிறோம் நம்ம, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும் சொல்லி நம்ம படைச்ச தேவன். ஆமா, இந்த பாட்டுல நம்ம பாடினது போல இயேசுவின் நாமத்தை இந்த பாரதளத்தின் சொந்தக்காரர் அவர். அவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய சந்தோஷம் பார்த்தீங்களா? ஆமென். இதுக்கு முக்கியமான காரணம், நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் நம்மள ஆண்டவர் விட்டு விலக்கிறது. நம்ம எப்ப பார்த்தாலும் அந்த காரியமா குறித்து குறித்து யோசிச்சு யோசிச்சு கலங்குறோம். நம்ம மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய போறோம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ அந்த காரியத்தை குறித்து கவலைப்படாத, அந்த காரியத்தை நான் பார்த்து கொள்வேன், நீ கலங்காத திகையாதே மகனே மகளே, நான் உன் தேவன், நான் உனக்காக எல்லாத்தையும் செய்யும் போது நீ ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. கலங்கும் போது, கவலைப்படும் போது, துக்க முகமா இருக்கும் போது எந்த தகப்பனாச்சும் எந்த தாயா இருந்தாலும் நம்மளை பார்த்து சும்மா இருப்பாங்களா? நம்ம கலங்கி இருக்கும் போது ஒருத்தராச்சும் விட்டு கொடுப்பாங்களா? விடவே மாட்டாங்க இல்லையா? சொல்லுவாங்க, ஏமா நீ கவலையா இருக்க, ஏன் மகனே நீ கவலையா இருக்க, சந்தோஷமா இருறா, அப்பா இருக்கிறேன் அம்மா இருக்கிறேன்னு சொல்லி நம்ம தாய் தகப்பன் சொல்லும் போது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது இல்லையா? அதே போலதான் இன்னைக்கு நம்மளை பார்த்து ஆண்டவராகிய தேவன் சொல்றாரு, நீ கலங்காத, நீ அழாத, நீ கவலைப்படாத, நீ சந்தோஷமா இரு, உன்னோட பிரச்சனைகளை நான் பார்த்துக்கிறேன், என் கையில கொடுத்துருன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி பார்த்தீங்களா? ஆகார்ன்றவங்க அழுதுட்டு இருந்தாங்க, கண்ணீரோட இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு அடிமை பெண்ணா இருந்தாங்க. ஆனா அவர் அடிமை பெண்ணா இருக்கிறாங்கன்னு சொல்லி கர்த்தர் கண்டுக்காம போல. ஹல்லேலூயா. எல்லாரும் கர்த்தருக்கு முக்கியம். ஆமென். எல்லாரும் ஆண்டோட சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆகாருக்குள்ள இருந்த அந்த மூச்சு காற்றுக்கு சொந்தக்காரர் ஆண்டவராகிய தேவன். ஸ்தோத்திரம். உங்களோட மூச்சு காற்றுக்கு சொந்தக்காரர் ஆண்டவராகிய தேவன். அவர் எப்படி சும்மா இருப்பாரு? சும்மா இருக்கவே மாட்டார். ஆகாரோட கண்ணீரை கண்ட தேவன் என்ன செய்யறாரு? அந்த அம்மாவுக்கு ஆறுதலை பேசி திருப்பியுமாக அந்த பிரச்சனை உன்னை இனிமே உன்னை கஷ்டப்படுத்தாது, நீ பாட்டுக்கு திரும்பி போமா அப்படின்னு சொல்லி வழி அனுப்புறதை நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். பாத்தீங்களா? அந்த ஹாகாரோட கண்ணீரை துடைத்த தேவன் ஆண்டவரோட நாமம் எல்ரோயின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். ஹல்லேலூயா. அதே எல்ரோயி தான் இன்னைக்கு நீங்க கவலையா இருக்கீங்க, நீங்க கண்ணீரோட இருக்கிறீங்க, அந்த பிரச்சனையோட இருக்கீங்க. உங்களுக்கு தெரியாது பிரதர், நான் படுற கஷ்டம், நான் கடந்து போய்கிட்டு இருக்க சூழ்நிலையே நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாது பிரதர், அவ்வளோ கலக்கத்துல இருக்கேன், அவ்வளோ கவலையில இருக்கேன் பிரதர், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல பிரதர் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றது கூட என் மனசுல ஒரு உணர்த்துதலா எனக்கு தெரியுது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதே ஆண்டவர் தான் ஹாகாரோட கண்ணீர் துடைத்த தேவன் தான் உங்களோட கண்ணீர் துடைக்கிறார் இந்த காலங்கள்ல. ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். ஹல்லேலூயா. அந்த கண்ணீரை நீங்க தொடச்சிட்டு இந்த செய்தியை சந்தோஷமா கேளுங்க. இந்த செய்தியில வருகிற ஒரு 3 பாத்திரத்தை நம்ம பார்க்க போறோம். அவங்களோட வாழ்க்கையில கர்த்தர் என்ன செஞ்சாருன்றதை நம்ம கேட்க போறோம். அந்த காரியம் உங்களை நிச்சயமா தொட போகுது. இந்த 3 நபர்கள்ல நிச்சயமா நான் சொல்றேன், 100% சொல்றேன், இந்த 3 நபர்கள் ஏதாச்சும் ஒரு நபருடைய வாழ்க்கை உங்களோட வாழ்க்கைக்கு ஒப்பா இருக்கும். அதன் மூலியமா கர்த்தர் நிச்சயமா உங்களை பேசுவார். உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும், ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த நபருக்கு கர்த்தர் செய்தார்னா எனக்கும் செய்வார் என்ற உங்க விசுவாசம் உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. முத நபர் எனக்கு யோசனை வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேரு யோனா. ஸ்தோத்திரம். யோனாவும் இதே போலதான் ரொம்ப கோபமா இருந்தார், ரொம்ப கவலையா இருந்தாரு, ரொம்ப வியாக்குலமா இருந்தாரு. நம்ம வாசிக்கிறோம், அவரு விசனமா இருந்தாராம். பாருங்க, அவர் சொல்றாரு, பிராணன் என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, நான் உயிரோட இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறதே நலமாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். பாருங்களேன், செத்தா நல்லா இருக்கும் ஆண்டவரே, எனக்கு இந்த சூழ்நிலை இனிமேலும் தாங்க முடியல ஆண்டவரே, என்னை பேசாம எடுத்துட்டு போயிருங்க ஆண்டவரேன்னு சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். யாரு சொன்னா? யோனா. யோனா யாரு? ஆண்டவருடைய மனுஷன், ஒரு பெரிய தீர்க்கதரிசி. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப எவ்வளவு கலங்கி இருப்பார் அவர் இதயத்துல. ஸ்தோத்திரம். அந்த கலக்கத்துக்கு என்ன காரணம்னு கேக்குறீங்களா? நான் சொல்றேன். அந்த கலக்கத்துக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் ஒரு வார்த்தையே யோனாக்கு சொல்லி இந்த பகுதி ஜனங்கள் கிட்ட நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புறாரு. அந்த நினைவேன்ற பட்டணத்துக்கு இந்த யோனா போய் அந்த வார்த்தையை சொல்றாரு. நல்லா கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, அந்த நினைவே பட்டணத்தை நான் அழிக்க போறேன். யோனா போய் அந்த வார்த்தையை ஆண்டவர் இன்னும் 40 நாள்ல நினைவே பட்டணத்தை அழிக்க போறேன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, 40 நாள் இந்த நினைவே பட்டணத்துல அவர் வாசல்ல காத்திருக்கிறாரு. ஆனா நினைவே பட்டணம் அழியல. ஸ்தோத்திரம். இந்த நினைவே பட்டணம் அழியாதனால நான் சொன்ன வார்த்தை, யோனா நினைக்கிறாரு, நான் சொன்ன வார்த்தை ஆண்டவர் சொல்லிதானே நான் செஞ்சேன், ஆண்டவர் சொல்லிதானே நான் போய் சொன்னேன், ஆனா நிறைவேறலையே அப்படின்ற கவலையில, அப்படின்ற துக்கத்துல அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொன்னதை நான் சொன்னேன், ஆனா அது நிறைவேறல ஆண்டவரே, பேசாம நான் செத்து போறதுதான் நலமா இருக்கும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துருங்க ஆண்டவரேன்னு சொல்றாரு. காரணம் என்னன்னா, அவருக்குள்ள அவ்வளோ ஒரு கஷ்டம், என்னடா நம்ம சொன்னோமே அந்த வார்த்தை நிறைவேறலையேன்னு சொல்லி அவருக்கு அவ்வளோ ஒரு கேவலமா அவர் உணர்வு உண்டாகி அந்த மாதிரி வார்த்தையை வெளிப்படுத்த நம்ம பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனா பாருங்க, இந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் யோனா விட்டுட்டு போகல. ஸ்தோத்திரம். யோனாக்கு புரிய வைக்கிறார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். யோனாக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. என்ன புரியுதுன்னா, ஆண்டவராகிய தேவன் தன்னை கொண்டு 1,20,000 பேருடைய ஜீவனை காப்பாத்தினாரு, காத்தாரு. அதுக்கு யோனாவோட வார்த்தை தான் காரணமா இருந்துச்சுன்னு சொல்லி கர்த்தர் புரிய வச்சார். ஸ்தோத்திரம். பாத்தீங்களா, நம்ம வாழ்க்கையில சில நேரம் என்ன செஞ்சிடறோம், அவசரத்தினால, அவசர புத்தியினால ஒரு மிகப்பெரிய மாற்றத்துல வருவதற்கு முன்பதாக, அதை பார்ப்பதற்கு முன்பதாகவே, அது புரிந்து கொள்வதற்கு முன்பதாகவே நம்ம தீர்மானம் எடுத்துறோம். ஓ, இனிமே அது நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது, இனிமே நம்மளுக்கு வாய்ப்பே கிடையாது, நம்ம பேசாம இந்த வாழ்க்கையை விட்டு போயிருவோம், இந்த உலகத்தை விட்டு போயிருவோம், இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நம்ம எல்லா கஷ்டமும் பட்டுட்டோம், எல்லா பிரயாசம் பட்டோம், ஆனா பிரயாசம் ஒன்னும் கை கொடுக்கல, பேசாம மறிச்சிருவோம்னு சொல்ல கூட நம்மளுக்கு நினைக்க தோணும். காரணம் என்னன்னா, நம்ம காத்திருப்பது கிடையாது. ஸ்தோத்திரம். நம்ம தான் முயற்சி எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாத, உனக்காக நான் காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அந்த காரியம் கைக்குடி வர வரைக்கும் காத்திரு, பொறுத்துருன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி கொடுக்கிறாரு, கற்றுக் கொடுக்கிறாரு. ஸ்தோத்திரம். எவ்வளவு பேருக்கு புரியுது? யோனாக்கு அந்த காரியம் புரிஞ்சோடனே நம்ம மூலியமாக 1,20,000 பேர், ஒரு ஆள் இல்ல, ரெண்டு ஆள் இல்ல, 10 ஆள் இல்ல, 50 ஆள் இல்ல, 100 ஆள் இல்ல, 1,20,000 பேரு ரட்சிக்கப்பட்டாங்க, காக்கப்பட்டாங்க. அந்த நாடே நம்ம சொன்னதை கேட்டு அவங்க தேவனுக்குரிய ஒரு பயம் உண்டாகி ராஜா முதற்கொண்டு நாய்க்குட்டி வரைக்கும் உபவாசம் இருந்ததுனால ஆண்டவர் அந்த அழிவை அந்த ஊர்ல இருந்து நாட்டுல இருந்து விளக்குனதாக அவர் புரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வியாகுலமும் கவலையும் நீங்கிருச்சு, அந்த கண்ணீரெல்லாம் விலகிருச்சு, அவர் சொன்ன மாதிரி வெசனம்லாம் விலகிருச்சு. அவர் மறிச்சிடலாம் நினைச்சாரு, அதெல்லாம் மாறி இப்பொழுது அவரோட இதயம் எப்படி இருந்திருக்கும்? மகிழ்ச்சியா இருந்திருக்கும், சந்தோஷமா இருந்திருக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இப்ப நீங்க துக்கமா இருக்கீங்க, கவலையோட இருக்கீங்க, கண்ணீரோட இருக்கீங்க, ஆனா கவலைப்படாதீங்க, ரொம்ப சீக்கிரமாக நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க, சந்தோஷமான காரியங்கள் நிறைய காரியங்கள் உங்கள் வாழ்க்கை நடக்க போகுதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு கவலை தான், ஆனா கர்த்தர் நம்ம கூட இருப்பதனால சந்தோஷம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நம்ம வாசல் கதவை தட்ட போகுது. ஆமென். எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? ரெண்டாவது நபரை குறித்து நான் பேசுறேன், கேளுங்களேன். இது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு. ஸ்தோத்திரம். யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விதவை தாயை குறித்து நம்ம பார்க்க போறோம். அந்த நாட்டுல பயங்கரமான வறட்சி, பயங்கரமான பஞ்சம். அந்த விதவை தாய் என்ன செய்யறாங்கன்னா, விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. என்ன விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? விறகு பொறுக்கி வீட்டுக்கு போய் கடைசியா கொஞ்சோண்டு மாவு இருக்குது, அந்த மாவை வச்சு அடைய செஞ்சு தானும் தன்னோட மகனும் சாப்பிட்டுட்டு மறிச்சிடலாம், செத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதான் அவங்களோட கடைசி திட்டம். இந்த கடைசி சாப்பாடு தான் தம்பி இருக்குது, இதுக்கப்புறம் நம்மளுக்கு சாப்பாடு கிடையாது, பேசாம இதை சாப்பிட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், மறிச்சிருவோம், செத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுல விறகு பெருக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல பாருங்க, அந்த அம்மாவை கூட கர்த்தர் காணாம இல்ல. ஹல்லேலூயா. அந்த அம்மாவையும் கர்த்தர் காணுகிறார். என்ன செய்யறாரு தெரியுமா? ஆண்டவராகிய தேவன் ஒரு பெரிய தீர்க்கதரிசிய, அவர் பேரு எலியா. ஸ்தோத்திரம். அவர் செய்த பராக்கிரமம் அதிகமான பராக்கிரமம் பைபிள்ல நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. அந்த எலியா தீர்க்கதரிசி என்ன செய்யறாருன்னா, இந்த விதவை தாயே அந்த விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, சந்திக்க வைக்கிறாரு. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சந்திக்க வச்சு என்ன செய்யறாருன்னா, அம்மா கொஞ்சம் தண்ணி குடுமா அப்படின்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் கேட்கிறார். அப்படியே நீ போகும்போது சின்னதா ஒரு அடை செஞ்சு கொண்டு வாமா அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்லுது அந்த அம்மா, ஐயா கொஞ்சோண்டு மாவுதான்யா இருக்குது, கொஞ்சோண்டு என்னதாயா இருக்குது, அதுல நாங்க சின்னதா அடை செஞ்சு நானும் என் மகனும் சாப்பிட்டுட்டு சாகலான் இருக்கோம்னு சொல்லும் போது அந்த தீர்க்கதரிசி வாயிலிருந்து தேவனோட வார்த்தை வருது, அம்மா கொஞ்சோண்டு எனக்கு குடுமா, நீ கொடுத்தபடியினால கர்த்தர் உன்னைய எப்படி ஆசீர்வதிக்க போறார் தெரியுமா? இனிமேலும் உன்னுடைய மாவு பானை குறைபடாது, உன்னுடைய எண்ணெய் குறைபடாது, தேசத்துல மழை வரைக்கும் உனக்கு சாப்பாடுக்கு கஷ்டம் இருக்காதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தேவனோட வார்த்தையா அந்த தீர்க்கதரிசி சொல்றார். ஹல்லேலூயா. இப்ப யோசித்து பாருங்களேன், அந்த தாயாரு எலியா மட்டும் அவங்க வீட்டுக்கு போகலன்னா அவங்க அந்த சின்ன சாப்பாடை, கொஞ்சோண்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க மரிச்சு போயிருப்பாங்க. ஆனா தேவன் கரெக்டான டைம்ல, கரெக்டான நேரத்துல முக்கியமான வார்த்தையை, அதுவும் பெரிய ஆசீர்வாதத்தை ஒரு ஊழியக்காரன் மூலியமாக, ஒரு தீர்க்கதரிசி மூலியமாக ஆண்டவர் அனுப்பிச்சு அந்த குடும்பத்தை காப்பாத்தினான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீங்களும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்களும் கண்ணீரோட இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க, கண்ணீரோட இருக்காதீங்க. கர்த்தர் கரெக்டான நேரத்துல ஒத்தாசை எழுப்பி தருவார். ஸ்தோத்திரம். நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, நீங்க ஆர்ப்பரிக்க போறீங்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. ஹல்லேலூயா. நம்ம பாடினது போல மகிழ்ந்து களி கூற போறீங்க. ஸ்தோத்திரம். ஆமென். இந்த செய்தியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும் போது நான் யோசித்தேன், இந்த செய்தியின் முடிவுல நான் ஜெபிக்க போறேன். யாருக்காக ஜெபிக்க போறேன் தெரியுமா? யார் யாரெல்லாம் இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறீங்களோ, இனிமே என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, நான் மரிச்சா நலமா இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ, அந்த நபர்களுக்காக நான் விசேஷமாக ஜெபம் பண்ண போறேன். ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க, இந்த ஜெபத்துல நீங்க பங்கெடுங்க. கர்த்தர் நிச்சயமாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த நாள்ல அந்த செய்தி மூலியமாக கர்த்தர் பேச போகிறார், பேசிக் கொண்டிருக்கிறார் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம வாசிக்கிறோம், எலியா அந்த வார்த்தையை சொல்லி தாயார் அந்த காரியம் செஞ்ச உடனே அந்த வீட்டுல அற்புதம் நடந்துச்சு. அந்த தாயாரும் அந்த தம்பியும் ஏன் இந்த ஊழியக்காரரும் அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் மழை வர வரைக்கும் அதிகப்படியான நாட்கள் அவங்க சாப்பிட்டாங்களாம். ஹல்லேலூயா. பாத்தீங்களா? தேவைகள் சந்திக்கப்பட்டுச்சு. உங்க தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். உங்க மாவு பிசைகிற பானையையும் எண்ணெயையும் கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் பேரு யெகோவா ஈரே. He is a provider God. உங்களுக்கு வேண்டிய ப்ரொவிஷன்ஸை கர்த்தர் நிச்சயமாக கொடுக்க அவர் போதுமான தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். மூணாவது நபரை குறித்து நான் பேச போறேன். இது நிச்சயமா நீங்க கேட்டே ஆகணும். மூணாவது நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய பணக்காரர், ஜெப ஆலயத்தின் தலைவர். அவர் பேரு யவேரு. அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய புயல் அடிச்சிச்சு, ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு பிள்ளை, 12 வயசு பாப்பா, அவளுக்கு உடம்பு சரியில்லை, சாக கிடக்கிற ஒரு சூழ்நிலை.
அந்த நேரத்துல அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அந்த நேரத்துல கேள்விப்படுறாரு, இயேசு அங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி. ஏசப்பா வந்திருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே எவரு ஓடுறாரு. பணக்கார மனுஷன், ஆனாலும் தான் பிள்ளை மேல இந்த பிரியம் பாசம் ஓட வைக்குது. ஆண்டவராகிய தேவன் கிட்ட, இயேசு கிட்ட ஓடி போய் சொல்றாரு, அப்பா நீங்க தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வரணும், காரணம் என் பிள்ளை சாக கிடக்குது. அவர் பெரிய பணக்காரரா இருந்தார். நிச்சயமாக அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா சில வாரங்களுக்கு முன்பதாக. எல்லா டாக்டர்ஸ்டையும் போயிருப்பாரு, லட்சங்களை செலவழிச்சிருப்பாரு, கோடிகளை செலவழிச்சிருப்பாரு. யார் யார் முக்கியமான நபர்களை பார்க்கணுமோ, எவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியா இருந்தாலும் அந்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிருப்பாரு. ஆனா ஒரு பலனும் இல்லை, பிள்ளை சாக கிடக்குது. அந்த சாக கிடக்கும் போது அந்த ஒரே பிள்ளை, அந்த குட்டி பிள்ளை மேல எவ்வளவு பிரியமா இருக்கும், எவ்வளவு பாசமா இருக்கும், அதை எப்படியாச்சும் காப்பாத்திரணும்னு சொல்லி எவ்வளவு ஒரு வாஞ்சையா இருக்கும். அந்த ஆசையோட வேற வழியே தெரியாம ஏசப்பா வந்து தெரிஞ்ச உடனே அவரு தான் வழின்னு சொல்லி ஓடி போய் ஆண்டவர்கிட்ட தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்து என் பிள்ளைய காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா வீட்டுக்கு வருவதற்கு முன்பதாகவே ஒரு செய்தி வருது, ஒரு துர்ச்செய்தி வருது. என்ன செய்தி தெரியுமா? பிள்ளை செத்து போச்சு, போதகரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருது. எவ்வளவு கலக்கமா இருந்திருக்கும். ஆனா அந்த நேரத்துல இயேசு என்ன சொல்றாரு, கவலைப்படாத யவீருவே, பிள்ளை சாகலை, பிள்ளை தூங்கிக்கிட்டு தான் இருக்குது, நித்திரையா இருக்குது, வா வீட்டுக்கு போவோம், விசுவாசத்தோட வா வீட்டுக்கு போவோம்னு சொல்லி வீட்டுக்கு போய் என்ன செய்யறாங்க தெரியுமா? அந்த பிள்ளைய கர்த்தர் தொட்டு எழுந்திரு மகளேன்னு சொல்லும் போது அந்த குட்டி பாப்பா, மரித்து போன பாப்பா உயிரோடு எந்திக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு பெரிய அதிசயம். ஸ்தோத்திரம். செத்த பிள்ளை, மரித்த பிள்ளை, எல்லாரும் வீட்டு வாசல்ல அழுதுகிட்டு இருக்காங்க, எல்லாரும் கஷ்டத்தோட வியாகுலத்தோட அழுதுகிட்டு இருக்காங்க, ஐயோ பிள்ளை செத்து போச்சேன்னு சொல்லி. ஆனா ஆண்டவராகிய தேவன் வீட்டுக்குள்ள கடந்து போய் அந்த பிள்ளையை தட்டி எழுப்புறதை நம்ம பார்க்கிறோம், சாப்பிட சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி பெரிய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னா ஏசப்பா நம்ம வாழ்க்கையில இருக்கணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு 3 சூழ்நிலையை பார்த்தோம், மூணுமே மரணத்தை சார்ந்த சூழ்நிலை. யோனா மரிக்க ஆயத்தமா இருந்தார். அதே போல நம்ம பார்த்த அந்த விதவை தாய் அவங்களும் மரிக்கிறதுக்கு ஆயத்தமா இருந்தாங்க. அதே போல இந்த மூணாவது சூழ்நிலை இன்னும் மோசமான சூழ்நிலை. என்ன சூழ்நிலைன்னா அந்த பாப்பா மரிச்சே போயிருச்சு. இந்த 3 சூழ்நிலையிலும் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை அவங்க வாழ்க்கையில செய்ததா நம்ம பார்க்கிறோம். உச்சக்கட்ட கவலையே மரணம் தாங்க. அந்த மரணத்தை குறித்த கர்த்தராகிய தேவன் மேற்கொண்டு விட்டாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டோடைய நாமத்தை கொண்டு, ஆண்டோட ரத்தத்தை கொண்டு ஆண்டவர் நம்மளுக்கு சிலுவையில ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மரணம் எந்த காரணத்தை கொண்டு நம்மளை மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. இந்த நாள் நம்ம ஜெபிக்க போறோம். எல்லாரும் என்னோட சேர்ந்து கண்களை மூடி ஜெபிக்க போறீங்க. அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம் அப்பா, இந்த மரண கட்டுகள் எந்த காரணத்தை கொண்டும் எங்களை மேற்கொள்ளக்கூடாது சுவாமி. பரிசுத்த ஆவியானவரே எங்களை மேற்கொள்ளக்கூடாது சுவாமி. இந்த பாடல் வரிகளை என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus. ஆண்டவரே நன்றி அப்பா. நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயமெங்கே. மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயமெங்கே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஒரு மரிக்கிற சொந்தமா இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தவங்க சுகவீனமா இருக்கிறாங்க, யாரோ பலவீனமா இருக்கிறாங்க, நோயோடு இருக்கிறாங்க, ஆஸ்பத்திரி இருக்காங்க, ஐசியூ இருக்கிறாங்க, ரொம்ப நெருங்கின சொந்தம், அவங்க மரிக்க போறாங்கன்னா நீ கவலைப்படாதீங்க, என்னோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். அவங்க பேரை சொல்லி, அப்பா எசப்பா இந்த நபரை காப்பாத்துங்கப்பா, எங்க சொந்தக்காரரை காப்பாத்துங்கப்பா, எங்க பிள்ளைய காப்பாத்துங்கப்பா, எங்க அம்மாவை காப்பாத்துங்கப்பா, எங்க அப்பாவை காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி என்னோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஓ ராதாராமா ஷேக்கத்தாரா பரம். அதே போல ஆண்டவே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா, மரிக்கிற தருவாயில் இருக்கிற உறவுகளா இருந்தா கூட ஸ்தோத்திரம். ஆண்டவே கணவன் மனைவியும் ஆண்டவே எவ்வளோ நீங்க பிரயாசப்பட்டு சந்தோஷமாக வாழ முடியல, சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில பிரிவினை நோக்கி போய் கொண்டிருந்தீங்கன்னா என்னோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். என்னோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாக கர்த்தர் இணைத்ததை மனிதன் பிரிக்காம இருக்கணும்னு சொல்லி வசனம் சொல்லுது. நீங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டீங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை பிரிய விட மாட்டாரு. ஆண்டவே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவே மரித்து போகாது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தருடைய காற்று, கர்த்தருடைய ஜீவ காற்று கடந்து வந்து ஆண்டவே உயிர்ப்பிக்கிற வல்லமை இயேசுவின் நாமத்தை கடந்து வர போறதுக்காக நன்றி. எந்த ஆண்டவே சுவாமி அபிஷேகம், எந்த காற்று, எந்த வார்த்தை ஆண்டவே யவீருவின் மகளை, மரித்த மகளை உயிர்ப்பித்துச்சோ அதே அபிஷேகம், அதே வார்த்தை, அதே வல்லமை இந்த நேரத்துல ஆண்டவே உங்க வீடுகளுக்குள்ள, உங்க வாழ்க்கைக்குள்ள, உங்க ஜீவியத்துக்குள்ள நீங்க ஜெபிக்க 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 என்னோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஓ thank you Jesus. ஆண்டவரே என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க ஆண்டவரே, என் கூட தான் பேசிட்டு இருக்கீங்க, என் சூழ்நிலை தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க பிரதர் மூலியமான்னு சொல்லி நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரே கண்ணீரோட ஓ thank you அப்பா. ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாறட்டும் சுவாமி, இந்த சூழ்நிலை மாறட்டும் சுவாமி. ஏசப்பா உம்மால மட்டும்தான் மாற்ற முடியும் சுவாமி. இயேசுவே நன்றி, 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 நன்றி அப்பா. Thank you Jesus. ஒரு பெரிய மாறுதல் இந்த நாள்ல இந்த வார்த்தை மூலியமாக பேசினதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆகாருடைய கண்ணீரை மட்டும் இல்ல ஆண்டவரே, யோனாவுடைய கண்ணீரை மட்டும் இல்ல ஆண்டவரே, ஆண்டவரே விதவை தாயோட கண்ணீர் மட்டும் இல்ல ஆண்டவரே, அந்த குடும்பத்தினரோட கண்ணீர் மட்டும் இல்ல ஆண்டவரே, எவரோட குடும்பத்தின் கண்ணீர் மட்டும் இல்ல ஆண்டவரே, இங்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபருடைய கண்ணீரும் கர்த்தர் துடைப்பதற்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. ஒவ்வொருத்தரையும் தொட்டு ஆசீர்வதிச்சு கண்ணீரை துடைத்து ஆண்டவே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. சந்தோஷமா இருங்க, மறுபடியுமா நான் சொல்றேன், சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி கர்த்தர் உறுதியான வார்த்தையை பேசி அவங்க வாழ்க்கைய சந்தோஷமாக மாற்றி விட்டதுக்காக ஸ்தோத்திரம் சுவாமி. கொடுத்த அந்த வாய்ப்புக்காக தேவனுக்கு நன்றி. எல்லா துதியும் கனமும் மகிமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய சமாதானம் பார்த்தீங்களா உங்க மனசுல? ஆண்டோட வார்த்தை உயிருள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை. ஏசப்பாவை பிடிச்சுக்கோங்க. வசனத்தை தினந்தோறும் வாசிங்க. வேதாகமத்தை எடுத்து ஆண்டவே தேவனுடைய வார்த்தையை நீங்க வாசிங்க. இது ஜீவனுள்ள வார்த்தை. நிச்சயமாக உங்க வாழ்க்கையை மாறும், உங்க கண்ணீர் மாறும், நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும். சந்தோஷமா இருங்க. மறுபடியும் சொல்றேன், சந்தோஷமா இருங்க. God bless you. Jesus bless you.